திராவிட சித்தாந்தம் இல்லை திராவிட சிந்தனை அப்படின்ற அந்த ஒரு கோட்பாட்டை ரொம்ப எளிமையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எப்படி விளக்கலாம் சார்? நீங்கள் எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
நீங்கள் திராவிடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஆரியம்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா திராவிடம் என்னங்கிறது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஆரியம் என்னெல்லாம் சொல்லுச்சோ அதுக்கு எதிராக சொன்னது தான் திராவிடம். ஆரியம் ஜாதியை அதுதான் உருவாக்குது, ஜாதிய வேறுபாடுகள் வேணும்னு அதுதான் சொல்லுது, மனிதர்கள் பிறக்கும் போதே உயர்வு தாழ்வோட பிறக்கிறாங்கன்னு சொல்லுது, அது பிறவிலேயே இருக்குது, அது மாற்றிக்கொள்ள முடியாதது. ஜாதி என்பது பிறக்கும் போதே ஒருத்தனோடு பிறக்குது, அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாதது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு இருப்பது ஆரியம். திராவிடம் என்ன சொல்லுச்சுன்னா இதுக்கு எல்லாமே எதிராக சொல்லுச்சு. அப்போ இந்த கான்செப்ட், இந்த ஐடியாலஜி எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னால், ஆரியத்துக்கு எதிராக ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு போர்க்குரலை, கலக குரலை, தத்துவார்த்த குரலை உருவாக்குனது புத்தர்கிட்ட ஆரம்பிக்குது. புத்தர்லேருந்து அந்த அலை இந்தியா முழுக்க பரவுது. தமிழ்நாட்டில் அதில் ஒரு பெரிய முக்கியமான குரலாக பார்த்ததுக்கு வந்து வள்ளுவரோட குரல் அது சார்ந்தான் பிரதிபலிக்குது. அப்போ வள்ளுவரோட குரல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆரியத்துக்கு எதிரான குரலாக, புத்தரோட இன்னொரு குரலாக, யாருடைய புத்தர் காலகட்டத்தில் ஒரு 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 சில சில நூறு ஆண்டுகளில் தான் வித்தியாசப்படுறாரு. அந்த அலையின் காரணமாக வள்ளுவர்கிட்ட அந்த பிரதிபலிப்பு இருக்குது. அப்போது அந்த அந்த கண்ணோட்டத்தை பார்க்கும்போது தமிழ் மரபுல வந்து ஆரிய எதிர்ப்பு வந்து தீவிரமாக பேசப்பட்டது வள்ளுவர் காலத்திலிருந்து எடுத்துக்கலாம். அப்போ வள்ளுவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்ல, பிறக்கும் போதே ஒருத்தருக்கு ஜாதி இருக்குது, மாற்றிக்கொள்ள முடியாதுன்னு சொல்லும்போது அப்படிலாம் கிடையாது, பிறக்கும் போது எப்படிடா இருக்கணும், எல்லாம் ஒன்று தான்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது ரெண்டு விஷயத்தை வள்ளுவரை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க. அதில் தான் நீங்கள் ஆரியத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திராவிடம் என்ன நீங்கள் சொன்னீங்கன்னா தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அப்போது உங்கள் தத்துவார்த்தமான ரொம்ப நுட்பமான விஷயங்களை பார்க்கணும்னா நீங்கள் ஆரியம் வேதம் என்ன சொல்லுது, வேதத்தின் காலகட்டம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் திராவிட கான்செப்ட் எப்படின்னு பார்க்க முடியும். அப்போ வள்ளுவரை நம்ம வந்து திராவிட அடையாளம்னு சொல்லும்போது அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அவர் ஆரிய அடையாளம்னு சொல்கிறாங்க. அதுக்கான சோர்ஸ் அவங்ககிட்ட அதிகம் இருக்குது. Thiruvalluvar வந்து ஆரியம் தான் சார்ந்தவர்னு சொல்வதற்கான ஆதாரமாக அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புலால் உண்ணாமை சொல்கிறாங்க. அப்போ வந்து மாமிச உணவு சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிட்றத கடுமையாக இன்னைக்கு சங்கிகள் எப்படி சொல்கிறாங்களோ அதுபோல் வள்ளுவர் கண்டிக்கிறாரு. அப்போ எங்கால தானே அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அப்போ அதோட நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பதில் நீங்கள் சொல்லணும்னா வள்ளுவர் பேசிய புலால் மறுப்பு என்பது திராவிட கான்செப்ட் தான். அப்போ அது எப்படி நீங்கள் புரியும்? ஆனால் நம்ம புலால் உண்ணாமை வந்து நம்ம மாமிசம் சாப்பிட்றத திராவிட உணர்வாக சொல்கிறோம். ஆனால் வள்ளுவர் பேசிய புலால் உண்ணாமை, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அது வந்து ரொம்ப மோசமானது வள்ளுவர் சொல்கிறது திராவிட கான்செப்ட் நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்னா அப்போ நீங்கள் ஆரியத்தை புரிஞ்சுக்கணும். ஆரியம் காலகட்டத்தில் வேத மரபோட வேதத்தின் கடைசி காலத்தில் வள்ளுவர் இருக்கிறாரு. அப்போ வேத காலத்தை முடிச்சு வைக்கிறாரு புத்தர். அப்போ வேதத்தில் அடிப்படை என்னன்னா வேத காலத்தில் மாமிச உணவு என்பது பிரதானமானது. வேதத்தில் மாமிச உணவு தவிர்க்கப்படலை. அதில் சொல்லப்படுற ரிக்வேதம் என்பது குதிரை யாகம் நடத்தி, குதிரை யாகம் நடத்தி குதிரையை பலியிடுவது, மாடுகளை பலியிட்டு மாமிசம் பார்ப்பனர்களை தின்பது அப்படிங்கிறது தான் ரிக்வேதம். அப்போ வேத காலத்தில் அன்னைக்கு வந்து மாமிச உணவு சாப்பிட்ற பழக்கம் அப்படிங்கிறது யாருக்கிட்ட கூடுதலாக இருந்ததுன்னா இன்னைக்கு மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற அவங்க கிட்ட தான் இருந்தது. அப்போ விவசாயத்துக்கு கூட மாடுகள் இல்லாமல் மிக தீவிரமாக ஆரியர்கள், குறிப்பாக இன்னைக்கு ரொம்ப ஆச்சாரமாக பேசுகிற வேத விற்பன்னர்கள் யாகம் வளர்க்குறாங்களே, யாகத்தின் பேரில் பலியிட்டு மாடு மாமிசத்துல வந்து எந்த பகுதி சத்தானது, எதுல அதிக கறி இருக்குதோ அது யாருக்கு, அதுல உயர்ந்தவங்களுக்கு அதுல தாழ்ந்தவங்களுக்கு கேட்டகரி போட்டு தான் ரிக்வேதத்தின் மந்திரங்கள் அதுதான் இருக்குது. அப்போ புத்தர் காலகட்டத்துக்கு பின்ன புத்தர் எழுச்சியில தான் அது வீழ்த்தப்பட்டது. அப்போ வள்ளுவர் வந்து புலால் உண்ணாமை பேசுறாருன்னா யாருக்கு எதிராக பேசியிருப்பாருங்கிற இந்த வரலாற்று கண்ணோட்டத்தோடு அரசியல் அணுக வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னா ஆரியம் உங்களை ஈஸியாக செரிச்சிட்டு போயிடும். வள்ளுவரை அவர் எங்க ஆளு அப்படின்னு சொல்வதற்கு காரணம்னா சைவம் பேசுறாருன்னா சைவம் வள்ளுவர் பேசும் போது நீங்க அசைவம் சாப்பிட்டீங்கிற இந்த வரலாற்று கண்ணோட்டத்தோடு புரிந்து கொண்டால் திராவிடம்ங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஆரிய எதிர்ப்பு குறியீடுகள் எதுவோ அதுவெல்லாமே திராவிடம். அப்ப இன்னைக்கு மாமிசம் சாப்பிட்றது ரைட்ஸ்ன்னு நம்ம சொல்றோம், மாட்டுக்கறி சாப்பிட்ற ரைட்ஸ்ன்னு சொன்னா வள்ளுவர் காலத்தில் வேத காலத்தில் சைவம் உணவு சாப்பிடுவது என்பது ஆரிய எதிர்ப்பு. அன்னைக்கு ஆரியர்கள் முழுக்க சாப்பிட்டாங்க. அதனால தான் அவர் என்ன பண்ணாரு, வள்ளுவரோட அத்தியாயங்கள்ல இவங்க மாமிச உணவு மட்டும் சொல்றாங்க. அதனால புலால் உண்ணாமை சொல்றாரு, மது குடிப்பது ரொம்ப கடுமையான தண்டனைன்னு சொல்றாரு. வேத காலத்துல புராண இதிகாச காலங்கள்ல மது என்பது பொது பழக்கமா இருக்குது. சோமபாதம் சுராபானம்ங்கிறது அவங்களோட பொது பண்பாடா இருக்குது. நீங்க சூதாட்டத்துக்கு எதிராக சூதாடுவது கடுமையான தண்டனை வள்ளுவர் சொல்றாரு. ஏன்னா அவர் காலகட்டத்தில் வேத காலத்துல சூதாட்டம்ங்கிறது பொதுவான பழக்கம். வேத காலத்துல மகாபாரதத்தின் கதையே அதுதான். மகாபாரதம் சூதாடுறது தப்புன்னு சொல்லல. பொண்டாட்டியை வச்சு பொண்டாட்டியை கூட வச்சு சூதாடினவன் துரியோதனங்கிற வில்லன் இல்லை, தர்மன்கிற கதாநாயகன். அப்போ நல்லவனே பொண்டாட்டியை வச்சு சூதாடுவான், அது தப்பு இல்லைங்கிற கண்ணோட்டம் தான் மகாபாரதம். அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், வள்ளுவர் அதெல்லாம் எதிர்க்கிறாரு. எப்படி சூதை எதிர்க்கிறாரோ, எப்படி மதுவை எதிர்க்கிறாரோ, அதுபோல் தான் புலால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. இவங்க சைடிஸா வந்து பீஃப் வச்சு தான் சாப்பிட்ருக்காங்க. எதுக்கு? சோமபானம் சுறாபானம் குடிக்கிறதுக்கு வேத காலத்துல ஆரியர்கள். அப்ப பேசும்போது அவர் ஆரிய எதிர்ப்பு. அப்ப இந்த வரலாற்று கண்ணோட்டத்தோடு அணுகுனால்தான் ஒரு காலகட்டத்தில் என்ன அரசியல் பேசப்படுது, எது நமக்கானது, எது நமக்கு எதிரானதுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நீங்க அப்ளை பண்ண முடியும். எந்த சூழல்ல நம்ம எந்த விஷயத்தை ஆதரிக்கிறோம், யாரை நம்ம ஆதரிக்கிறோம், யாரை சில நேரங்களில் ஆதரிக்க முடியாதவங்கள ஆதரிக்க கூட முடியாதவங்களும் ஆதரிக்க, சினிமா பிரபலமா இருப்பாரு. இன்னைக்கு ஒரு பிரபல நடிகர் வந்து சினிமா அரசியல் கட்சிக்கு வந்துட்டாரு. வந்துட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து திராவிட மரபுக்கு எதிராக பேசி, அதாவது திராவிட இயக்கங்களுக்கு எதிராக பேசி நானும் திராவிடம் தான் சொல்றாரு. பின்னால ஒரு பிராமணிக்கல் ஐடியாலஜி வர்றாரு. ஆனா அவரை நம்ம தீவிரமா ஆதரிச்ச ஒரு காலகட்டமும் இருக்கு. ஏன்னா அவரோட மெர்சல்னு ஒரு படம் வந்தபோது இதே ஆரிய குரூப் வந்து அந்த படத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு அவர் பிறப்பால் ஒரு கிறிஸ்துவர் ஒன்று அவதூறு சொல்லும்போது அன்றைய ஸ்ட்ராட்டஜி, திராவிட ஸ்ட்ராட்டஜி, அன்றைய திராவிட அரசியல் என்னன்னா அந்த நடிகருக்கு ஆதரவான் என்று பேசுவது அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்குல்ல. அதனால நீங்க அன்னைக்கு அந்த நடிகர் விஜய் ஆதரிச்சிங்களே, இன்னைக்கு ஏன் ஆதரிக்க மாட்டீங்கன்னு கேட்க முடியாது. இந்த அரசியல் கண்ணோட்டம் ஆரியர்கள் என்ன மாதிரி அரசியல் பின்புலத்திலலாம் வரார்களோ அதை புரிந்து கொண்டு அதற்கு எதிராக பேசுகிற ஒரு கான்செப்ட், ஒரு தத்துவார்த்த பின்புலம் தான் அந்த திராவிடம் என்பது. நீ ஒரு மார்க்சியம் என்பதை அந்தந்த சூழல்ல அந்தந்த பொலிட்டிக்கல் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி பேசுவது தான் மார்க்சிய கண்ணோட்டம். தொழிலாளர்கள் கண்ணோட்டத்தில் பேசுவது, முதலாளித்துக்கு ஆதரவாக பேசுவது கூட ஒரு மார்க்சிய கண்ணோட்டம் தான். ஒரு மிக கொடூரமான அடிமைத்தனமான வாழ்வியல் முறையில் இருக்கிற ஒரு பண்ணை அடிமைத்தனம் இல்லை, ஒரு மனிதனாக கூட நடத்தாம சோறு கூட போடாம அவன் கொத்தடியில் அடியை வச்சு பெண்களை கொடுமையாக நடத்துகிற முறையிலிருந்து அவங்களை எது விடுவிச்சதுன்னா கம்யூனிசம் இல்லை, முதலாளித்துவம் தான் விடுவிச்சது. ஒரு அடிமையாக இருப்பதை விடவும் ஒரு பண்ணையில் அடிமையாக இருப்பதை விடவும் ஒரு கம்பெனியில் தொழிலாளியாக இருக்கிறவன் சிறப்பானவன் இல்லையா? அப்போ நீங்கள் முதலாளித்துவத்தை அங்கே ஆதரிக்கிறீங்க. ரயில் கண்டுபிடிச்சது முதலாளித்துவம், அது சாதியை ஒழிச்சிருக்குதுன்னா அங்கே நீங்கள் முதலாளித்துவ ஆதரவாளாக இருந்தால் தான் இந்த அடிமைத்தனத்தை எடுக்க முடியும். அதனால நீங்கள் முதலாளித்துவம் கொண்டாடுறத ஆட முடியாது. அது முற்போக்கு அம்சத்தின் ஒரு கூறு. ஆனால் நமது லட்சியம் வந்துங்கிறது வந்து ஒரு மார்க்சியம் கம்யூனிசம் தான் நம்மளோட லட்சியம் இல்லை. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த அரசியல் கண்ணோட்டம் அந்த சூழல் உங்களை முடிவு பண்ணும். அது மாதிரி தான் திராவிடத்தோட கான்செப்ட். பெரியார் வந்து சில ஆரம்பிக்கும் போது அவர் காங்கிரஸுக்கு உள்ளே வந்தார், வெளியில் வந்து காங்கிரஸை எதிர்க்கிறாரு. காங்கிரஸ் எதிர்த்த பெரியார் திருப்பி காங்கிரஸுக்காக காமராஜருக்கு ஓட்டு கேட்கிறாரு. அப்புறம் நீதி கட்சி ஆதரிச்சாரு, திமுக எதிராக ஓட்டு கேட்கிறாரு, திமுகவை ஆதரிச்சாருங்கிறத நீங்கள் ஒன்லைன்ல அரசியல் கட்சியை மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன பெரியார் இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டாருன்னா, பெரியார் ஆதரித்தது, எதிர்த்தது, எதிர்த்தது, ஆதரித்தது எல்லாவற்றிலும் இந்த அரசியல் பின்புலம் இருக்குது. அவரு இந்தியா தமிழ்நாடு தனிநாடா போகணும்னு கோரிக்கை வைத்தது ஒரு ஆரிய எதிர்ப்பு இருக்குது. அதற்கு பின் தமிழ்நாடுங்கிறது தனியா போகக்கூடாது, இந்திய தேசியமா இருக்கணும்னு கோரிக்கை வைத்ததிலும் ஒரு ஆரிய எதிர்ப்பு இருக்குது. ரெண்டுத்துலையுமே ஆரிய எதிர்ப்பு இருக்குது. நீங்க சரியா சொல்லணும்னா தமிழ்நாடு தனியாக இருக்கிறது மட்டும் இல்ல, மூவேந்தர்களாக தனித்தனியா சிற்றரசலாக தனித்தனி பகுதியில் இருக்கும்போது இதை விட ஆரியம் செல்வாக்கு பெற்றிருந்தது. இன்னைக்கு இந்திய தேசியமா இருக்கும்போது ஆரியம் எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறதோ இதை விட பல மடங்கு மூவேந்தர் காலத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தது. சிற்றரசர்களாக தமிழர்கள் இருக்கும்போது ஆரியம் கடுமையான செல்வாக்கில் இருந்தது. அப்ப தனி நாடா இருந்ததுன்னா தமிழருக்கு தனி நாடா இருந்தால் ஆரியம் இல்லாம இருக்கும்னா அங்க இதை விட செல்வாக்கா இருந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு ஆரியருக்கு எதிராக திராவிட கான்செப்ட் உள்ளவங்க படிச்சு வந்திருக்கிறாங்க, இங்க பார்ப்பன மக்கள் வந்திருக்கிறாங்கன்னா இந்திய தேசியம் ஒன்று உருவானதுக்கு பிற்பாடு தான் வந்திருக்குது. அப்போ முகலாயர் வந்தாங்க, வெள்ளக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு தான் என்ன பண்ணுது, முக்கால் இந்தியா முழு இந்தியா வந்ததுக்கு பிற்பாடு தான் இங்க திராவிடர்களுக்கான ஒரு அரசியல் உணர்வே உருவாகுது. தனிநாடு வரல. ஆனா அப்ப அந்த அரசியல் சூழல் எதை நீங்க முன்னெடுக்கிறீங்க, அப்போ ஆரியர்கள் எதை ப்ரமோட் பண்றாங்கன்னு மாத்தி அப்போ சொல்வது. அப்போ பெரியார் தனிநாடு கேட்டாரு, அப்போ அது திராவிட கான்செப்ட் ஆரியருக்கு எதிராகவும் பேசுறாரு. சீனாவோட யுத்தம் நடக்கும்போது என்ன பண்றாரு, சீனாக்காரர் தான் ஜெயிக்கணும்னு சொல்றாரு, இந்தியா தோத்து போன சீனா ஜெயிக்கணும்னு சொல்றாருன்னா அப்போ அதுவும் ஒரு ஆரிய எதிர்ப்பு தான். ஏன்னா சீனாக்காரன் ஜெயிச்சு வந்தாருன்னா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சீனாக்காரன் ஜெயிச்சு வந்தாருன்னா இங்க ஜாதி இருக்காது இல்ல அப்படி பாக்குறாரு. அப்போ ஒரு அரசியல் கண்ணோட்டம் அந்த சூழல்ல அதை தீர்மானிக்குங்கிற அந்த புரிதல் வந்து தான் திராவிடம். அதனால இதை ஆதரிச்சாங்களே அப்போ நீங்க மாத்திட்டீங்களே இந்த குழப்பம் பேசுறாங்கல்ல, அவங்க இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு என்னன்னா, இது மாதிரி புதுசா வந்து மேல கேள்வி கேட்கறவங்க மேலோட்டமா புரிஞ்சுக்கிறவங்கள ஈஸியா மாத்திர முடியும். அதுக்கு ஒரு தத்துவார்த்த பின்னணி. திராவிடம் என்பது எங்கெல்லாம் ஒடுக்குமுறை எந்த வடிவத்தில் எந்தெந்த சூழல் இருக்குதோ அதற்கு எதிராக பேசுவதுதான் திராவிடம்.